ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்குறோம். நம்ம கோயம்புத்தூர் மணிக்கூண்டு கிட்ட வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு கைத்தறி தொழிலாளர்கள் வளர்ச்சிக் கழகம் சார்பாக தீப திருவிழா டிசம்பர் 1லேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் நடக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா விளக்கு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு handbag, wooden products, wooden toys, brasso item அந்த மாதிரி நிறைய ஐட்டம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வச்சுருக்காங்க. 5 ரூபாயிலிருந்தே இங்கே வந்து விளக்குகள்லாம் இருக்குது. ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே வீடியோவில் காட்டுறேன், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்கள் எடுத்துக்கலாம். டைரெக்டாக மட்டும்தான் வரணும், ஆன்லைன் ஃபெசிலிட்டி கிடையாது. ஸோ இதை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. தொடர்ந்து நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
இது அகல்லையே கலர் விளக்கு இல்லைங்களா? சரிங்கக்கா. இது அப்படியே அந்த பாக்ஸோடய இந்த ரேட்டு தான் 240 ரூபா போட்டிருக்கு.
அது 10% discount.
10% discount வருதுங்களா? சரி சரிங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ல இருக்கு. இது ஃபுல்லாவே இங்க இருக்கிறது எல்லாமே அகல் விளக்கு தான்.
அகல் விளக்கு, விநாயகர் விளக்கு,
விநாயகர் விளக்கு இருக்குங்களா? விநாயகர் விளக்கு, உதியல், இது எல்லாமே அகல் விளக்கு தான். ஆனா டிஃப்ரெண்ட் ஷேப்ல இருக்கு. இல்ல, இது வந்து மெழுகு விளக்கு இல்லைங்களா?
இது துளசி மாலை.
இது எல்லாமே அதுலயே ரேட் போட்டிருக்கு. இது 90 ரூபாய்,
அது 140.
140 இது. ஓகே. இதெல்லாம் இந்த பாக்ஸோட அப்படியே வரும்.
ஆமாம், இது 240.
என்ன ரேட்டுங்க அது? 240. இதே வந்து பெயிண்டடு கோல்டன் கலர் பெயிண்டிங் பண்ண மாதிரி எல்லாம் இருக்கு. இந்த மாதிரி விளக்கு ஒன்று 5 ரூபாய். இதுல இருந்து 10% discount. அகல் விளக்குலேயே வந்து டிசைனா கண்ணாடி இதெல்லாம் கொடுத்து
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சைஸு டிசைனை பொறுத்து உங்களுக்கு வந்து ரேட் மாறுங்க. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வச்சுருந்தாங்க. 5 ரூபாலேருந்தே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விளக்கெல்லாமே இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. இது எல்லாமே வந்து ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம அப்படியே வந்து ஒரு பாக்ஸ் டைப்பாகவும் வாங்கி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. 1 மந்த் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 1 மந்த் இந்த கண்காட்சி வந்து நடக்க போகுது. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பித்தளை விளக்கு அதுலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேட்டோடையே வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, இதெல்லாமே வந்து அந்த மாதிரி ஜோடியாக 547 ரூபாய் உங்களுக்கு அப்படியே அந்த ஜோடியாக வருது. இதுலேருந்து உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்டும் வந்து வந்துடுது. ஸோ மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பூம்புகாரில் தான் வந்து இது ஆஃபர் போட்டிருக்காங்க. இதெல்லாமே வந்து 244 ரூபாய்.
இங்கே பாருங்கள், இதில் குட்டியிலேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே உங்களுக்கு வந்து வச்சுருக்குறாங்கங்க. சின்னதுலேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே உங்களுக்கு இருக்குது. இதெல்லாமே வந்து 520 ரூபா. வெயிட்டை பொறுத்து தாங்க உங்களுக்கு வந்து இதோட ரேட்டு. எல்லாத்துலேயுமே ரேட்டோடு உங்களுக்கு வந்து ஒட்டி இருக்குது. நீங்கள் அதை பார்த்துட்டு நீங்கள் வேணுங்கிற கலெக்ஷன்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இதெல்லாமே 475. ஆன்லைன் சேல்ஸ் கிடையாது. நீங்கள் டைரெக்டாக தான் விசிட் பண்ணி எடுத்தே ஆகணும். இந்த விளக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 116 ரூபாலேருந்தே அழகாக இருக்குது. இதெல்லாமே உங்களுக்கு வெயிட் பேசிக்ஸில் தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பாருங்கள், எவ்வளோ வகையான இதெல்லாமே இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு பேட்டர்னு டிசைன்ஸ் இது எல்லாமே வந்து மாறுது. காமாட்சி விளக்கெல்லாமே உங்களுக்கு வந்து இருக்குது. அதுல எல்லாம் ஓமுன்னு போட்ட மாதிரி 376 ரூபா. இங்கே பாருங்கள், இதெல்லாமே 296 ரூபா. திரி போட்டு விளக்கு பற்றி வச்சுக்கிற மாதிரி அது வந்து ஒரு தாமரைப்பூ டிசைன் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அழகாக இருக்குது. இதெல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. 475 ரூபா இதோட ரேட் எல்லாமே. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க இது எல்லாமே. 700 ரூபாங்க. இது வந்து சைஸ் 22 அந்த மாதிரி எல்லாம் சைஸ் போட்டிருக்கு கார்த்திகை விளக்கு. அதெல்லாமே வந்து அதோட அதுலேருந்து ரேட்டு வந்து மாறுபடுது. இது எல்லாமே பாருங்கள், 700 ரூபா, 26 சைஸ் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கு. இதுலேயுமே எத்தனை டிசைன்ஸ் இருக்குன்னு பாருங்கள். ஊதுபத்தி ஸ்டாண்டு, குங்குமச்சிமிழ், இதெல்லாம் 300 ரூபா. இது எல்லாமே 300 ரூபாங்க குங்குமச்சிமிழெல்லாம். சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க இது எல்லாமே. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. 45 ரூபா. வெயிட்டை பொறுத்து தான் உங்களுக்கு ரேட்டு. இங்கே பாருங்கள், சாம்பிராணி காட்டுறது. சாம்பிராணி காட்டுறதெல்லாம் 600 ரூபா. நல்லா வெயிட்டாக கனமாக இருந்தது உங்களுக்கு. 500 ரூபா. இது குத்து விளக்கு மாதிரி உங்களுக்கு திரி போடுற டைப்பில் கொடுத்துருக்காங்க. 300 ரூபாய் இதெல்லாமே. 750 ரூபா. நம்ம தீபாராதனை கற்பூரம்லாம் வச்சு காட்டுவோம் இல்லையா, அது 750 ரூபா. இதில் வந்து ஆல்ரெடி பிரிச்சிருக்கு, அதோட ரேட்டே உங்களுக்கு காட்டுறேன். சரி, 250 ரூபா. அது பேப்பரோடு இருந்ததுனால நம்மளுக்கு ரேட் சரியாக தெரியலை. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தட்டு, நம்ம ஸ்டாண்டு மாதிரி வச்சுக்கிறதுக்கான தட்டு. இதெல்லாமே வந்து உங்களுக்கு 900 ரூபாயிலேருந்து இருக்குது. சின்னதுமே இருக்குது உங்களுக்கு. சைஸ் வந்து வேரியபிளாக இருக்குது பாருங்கள். 650 ரூபா. இந்த குங்குமச்சிமிழெல்லாம் வந்து வெயிட் லெஸ்ஸாக இருக்குது. உங்களுக்கு வெயிட்டை பொறுத்து தான் உங்களுக்கு ரேட் எல்லாமே வருங்க.
இது 150 ரூபா. ஸோ ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அழகழகான கலெக்ஷன்ஸு. இதெல்லாம் 300 ரூபாங்க. நல்ல வெயிட்டாக இருக்குங்க. 614 ரூபா. 290 ரூபா. எவ்வளோ அழகழகானது இருக்குன்னு பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உட்டன் ஐட்டமும் இருக்குது. நான் அதுவுமே காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், எல்லாத்துலேயுமே ரேட்டோடு தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். கார்த்திகை விளக்குலேயே எவ்வளோ வெரைட்டி இருக்குன்னு பாருங்கள். 250 ரூபா இதெல்லாம். 175 ரூபா. குட்டியாக குட்டியாக இருக்கிறது வந்து 175 ரூபாயிலேருந்து உங்களுக்கு இருக்குது. இதெல்லாம் 500. முக்காலி பாருங்கள், 655. நம்ம வந்து சாமி ரூமில் இதெல்லாம் வச்சுக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். 65 ரூபா, 56, 65 ரூபாய்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தட்டெல்லாம் வந்து இருக்குது. ஸோ இது எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் வந்து ஊதுபத்தி ஸ்டாண்டு. ஊதுபத்தி ஸ்டாண்டுலேயே எவ்வளோ வெரைட்டி இருக்குன்னு பாருங்கள். 100 ரூபாய் இதெல்லாம். சந்தன கிண்ணம், ஊதுபத்தி ஸ்டாண்டு இதெல்லாம் வந்து 245 ரூபா. குங்குமம், சந்தனம் அந்த மாதிரி எல்லாம் நம்ம வச்சுக்கிறதுக்கானது. இது ரொம்ப அழகாக இருக்குங்க. இதெல்லாம் பாருங்கள், அந்த தீபாராதனை காட்டுறதெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது. 150 ரூபா இந்த குங்குமச்சிமிழ். ரொம்ப அழகாக இருக்குங்க. இது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. ரேட்டோட 250 ரூபா இது. இதெல்லாமே 250 ரூபா. ஒரு திரி போட்டு நம்ம பற்ற வச்சுக்கிறது மாதிரியான விளக்கு. இதுவுமே 250 தான். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்பில் கொடுக்கு. ஏகப்பட்டது இருக்குங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரிலங்க, அவ்வளோ இருக்குது. 110 ரூபா இது. 125 ரூபா. 440 ரூபா. 250 ரூபா. 580 ரூபா. அங்கே பாருங்கள், உங்களுக்கு அப்படியே விளக்கு சுற்றியும் வந்து பூ டிசைன் வந்த மாதிரியான டிசைன்ஸு. இது பாருங்கள், குத்து விளக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. 340 ரூபா ரேஞ்ச். 360 ரூபா. 460 ரூபா.
எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. சூப்பரான பேட்டர்னில் இருக்குது. இங்கே பாருங்கள், குத்து விளக்குலேயே வந்து பார்த்திங்கன்னா 5 சைடுமே வந்து ஒவ்வொரு விளக்கு வந்த மாதிரியான பேட்டர்ன் வச்ச மாதிரி இருக்குது. எவ்வளோ அழகானது இருக்குன்னு பாருங்கள். இது போக இது எல்லாமே கார்த்திகை விளக்கு ஐட்டம். இதுலேயே வந்து உட்டன்லேயும் இருக்குது. உட்டன்லேயும் வந்து வச்சுருக்காங்க இது எல்லாமே. உட்டன் ஐட்டமும் நம்ம கொஞ்சம் கவர் பண்ணலாம். இங்கே பாருங்கள், இந்த சாமி செட்டோடது வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். கொலுவெல்லாம் வந்து வைக்கிறீங்கன்னா நீங்கள் இதை வாங்கி வச்சுக்கலாம். ஸ்படிகம், சிவன், விநாயகர் அந்த மாதிரி இருக்கிற ஸ்படிகம் இதெல்லாமே வச்சுருக்காங்க. அப்படியே 100 ரூபாங்க இது. இது வந்து இத்தாலியன் சில்வர். அழகாக இருக்குது பாருங்கள் இது. இதெல்லாம் அழகுக்கு நம்ம வீட்டில் மாட்டி வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு அழகாக இருக்குது. ஒவ்வொன்றும் அழகாக யுனிக்காக இருக்குது ஒவ்வொரு பேட்டர்னும். இது பாருங்கள், அப்படியே செட்டோடு உங்களுக்கு வந்து வரும். நீங்கள் இது செட்டோடு எடுத்துக்கலாம். இது அப்படியே செட்டோட உங்களுக்கு 2000 அந்த மாதிரி வருது. கீ செயின் எல்லாம் வந்து 40 ரூபாலேருந்தே இருக்குங்க. 40 ரூபாலேருந்தே கீ செயின் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள் கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பாருங்கள், 220 ரூபா. குழந்தைங்க விளையாடுற ஐட்டம் 220 ரூபாலேருந்து இருக்குது. சூப்பராக இருக்குல்ல இதெல்லாமே. இதெல்லாமே வந்து அது பாருங்கள், விளக்கு போடுற திரி நடுவில் தெரியுதா உங்களுக்கு? வந்து மெழுகு திரி வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கங்க. 280 ரூபா அது எல்லாமே ரேட்டு. யுனிக்கான கலெக்ஷன்ஸ், யுனிக்கான பேட்டர்ன்ஸ். இதெல்லாமே கீ செயின் எல்லாமே 60 ரூபா, 40 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து இருக்குங்க. நிறைய வெரைட்டி இருக்குது பாருங்கள் கீ செயின்லேயே. பொம்மை போட்ட மாதிரி அந்த மாதிரியெல்லாம்.
இதெல்லாம் வந்து பாருங்கள், உங்களுக்கு பம்பரம் நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா, பம்பரம் அந்த மாதிரியான டாய் இதெல்லாம் 40 ரூபா 60 ரூபா ஒவ்வொன்று. இது வந்து பாருங்கள் கிளுகிழுப்ப குழந்தைகளுக்கு 250 ரூபா. இதுலேயே நிறைய பேட்டர்ன் இருக்குது. 300 ரூபாய் இது. 110 ரூபா. இதெல்லாம் குங்குமம் சந்தனம் அந்த மாதிரி போட்டு வச்சுக்கிற மாதிரியா இருக்குது. 38 ரூபா. 135 ரூபா. இதெல்லாம் வந்து விளையாடுறதுக்கு உங்களுக்கு குழந்தைங்க விளையாட்டு ஐட்டம். இந்த கீ செயின் எல்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. கீ செயின், பம்பரம் இதெல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள் ஸ்பூன் எல்லாமே குட்டி குட்டியாக அழகாக இருக்குது பாருங்கள். ஸ்பூன்லேயே வந்து வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள். யூனிக்காக இருக்குது பாருங்கள். இதெல்லாமே டைரெக்டாக வந்து எடுத்திங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. 40 ரூபா 50 ரூபா அந்த மாதிரி வேரியபிளான ரேட்டில் உங்களுக்கு வந்து வரும். இதெல்லாம் பம்பரங்க. கீ செயின் பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள் இந்த கீ செயின். எவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கங்க. இதெல்லாம் பாருங்கள், 12 பாக்ஸ் மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. 358 ரூபா கிட்ட வருது உங்களுக்கு. நம்ம வந்து செலவு இதெல்லாம் போட்டு வைக்கிற மாதிரியான டிசைன்ஸ். நம்ம உப்பு ஊறுகாய் அதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். ட்ரே பாருங்கள், உட்டனில் ட்ரே, கப்பு 179 ரூபா. நிறைய வெரைட்டி இருக்குங்க. எதை பார்க்குறது எதை விடுறதுனே தெரில. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து ஏகப்பட்டது கூச்சி வச்சுருக்காங்க. நம்ம வந்து பூம்புகாரில் பார்த்துட்ருக்கோம். நம்ம மணிக்கூண்டு கிட்டே இருக்குங்க. அங்கே 1 மந்த்துக்கு இந்த இது வந்து நடக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் வந்து போய்க்கோங்க. பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மிஸ் பண்ணிடாமல் போய்க்கோங்க. அடுத்து உட்டன் பாக்ஸ் எல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். உட்டன் பாக்ஸ் எல்லாம் வந்து 116 ரூபாலேருந்தே இருக்குங்க. இதெல்லாம் 134 ரூபா. இது வந்து ரேட் வந்து மாறுங்க. சைஸை பொறுத்து உங்களுக்கு வந்து ரேட்டு மாறும்.
நல்லா இருக்குது பாருங்கள் இதெல்லாம். அந்த டிசைனும் வேறு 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 டிசைன் கொடுத்துருக்காங்கங்க. இதெல்லாமே வந்து 412 ரூபா. உங்களுக்கு லாக் போட்டு கூட வச்சுக்கலாம், அந்த மாதிரி எல்லாம் கூட வசதி இருக்குது. 323 ரூபா, 250 ரூபா. அழகழகான பேட்டர்ன் பாருங்கள். பெரிய உட்டன் பாக்ஸ் கூட இருக்குங்க இங்கே. 323 ரூபா. இங்கே பாருங்கள், பெரிய உட்டன் பாக்ஸ் இருக்குது. 370 சம்திங் வருது. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகான உட்டன் பாக்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்கன்னு. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. இதே மாதிரி அடுத்த வீடியோலையும் இதோட கண்டினியூட்டி பார்க்கலாம்.